இந்த உலகத்தில் மனிதர்கள் ஏற முடியாத ஒரு மலை இருக்கிறது. அங்கு கடிகாரம் வேகமாக ஓடும் என நம்பப்படுகிறது. உலகத்தின் மையம் என்று சொல்லப்படும் அந்த மலை அதுதான் கைலாய மலை. இந்து, புத்த, ஜைன, போன் மதங்கள் அனைத்துக்கும் புனிதமான இந்த மலை இன்று வரை மனிதர்கள் தொட்டிராத ஒரு மர்மம். இன்றைய வீடியோவில் கைலாய மலை தொடரில் மறைந்துள்ள மர்மங்களை ஒன்றாக ஆராயப் போகிறோம். கைலாய மலை திபெத் பகுதியில் இமயமலை தொடரில் அமைந்துள்ளது. உயரம் சுமார் ஆறு ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டு மீட்டர். ஆனால் இந்த மலையின் சிறப்பு அதன் உயரம் அல்ல, அதன் மர்மம். இந்த மலையே சிவபெருமான் தங்கியிருக்கும் இடம் என்று இந்துக்கள் நம்புகிறார்கள். ஏன் கைலாய மலைக்கு யாரும் ஏற முடியவில்லை? இதுவரை யாரும் கைலாய மலையின் உச்சியை அடைந்ததில்லை. பல முறை முயற்சிகள் நடந்தாலும் ஒவ்வொரு முறையும் மர்மமான காரணங்களால் அவை தோல்வியடைந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் ஒரு மலையேற்ற குழு திடீரென திசை மாறி மீண்டும் கீழே வந்ததாக பதிவு உள்ளது. அந்த மலையை சிவனின் இல்லம் என்று நம்புவதால் சீன அரசு கூட ஏற அனுமதி வழங்குவதில்லை. கைலாய மலையில் நேரம் வேகமாக ஓடுகிறதா? கைலாய மலை அருகில் சென்றவர்கள் ஒரே ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்தை சொல்கிறார்கள். அங்கு நேரம் வேகமாக ஓடுகிறது. பயணிகள் கூறுவது இரண்டு வார பயணம் போல உணர்ந்தாலும் உண்மையில் அது இரண்டு நாட்கள் மட்டுமே. முடி, நகம் மிக வேகமாக வளரும் என்றும் பலர் அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். இது அறிவியலால் விளக்க முடியாத ஒரு பெரிய மர்மம். பழங்கால நூல்களில் கைலாய மலை உலகத்தின் மையம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு நான்கு திசைகளுக்கும் நடுவில் இருப்பதாக பல ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் இந்த மலையிலிருந்து நான்கு பெரிய நதிகள் உருவாகின்றன. சிந்து, பிரம்மபுத்திரா, சட்லஜ், கர்னாலி. இது சாதாரண விஷயமா? இல்லை, இது இன்னொரு மர்மம். புத்த மதத்தில் கைலாய மலை புத்தரின் வாசஸ்தலம். ஜைன மதத்தில் முதல் தீர்த்தங்கரர் மோட்சமடைந்த இடம். போன் மதத்தில் ஆவி உலகத்தின் வாசல். பல யோகிகள், துறவிகள் இந்த மலையை சுற்றி தவம் செய்துள்ளனர். ஒரு சுற்று செய்தாலே பாவங்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. சில ஆராய்ச்சியாளர்கள் கூறுவது, கைலாய மலை ஒரு சாதாரண மலை அல்ல, அது ஒரு பெரிய சக்தி மையம். மலையின் வடிவம் ஒரு மனிதனால் கட்டப்பட்ட பிரமிட் போல் இருப்பதாக சிலர் கூறுகிறார்கள். அங்கே மறைந்த குகைகள், ரகசிய உலகங்கள் இருப்பதாக பழங்கதைகள் சொல்கின்றன. கைலாய மலை ஒரு இயற்கை அதிசயமா அல்லது இறைவன் தங்கியிருக்கும் இடமா? அறிவியலும் ஆன்மீகமும் பதில் சொல்ல முடியாத ஒரு மர்மம். ஒரு விஷயம் மட்டும் உறுதி, கைலாய மலை இந்த உலகத்தின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்று. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். இன்னும் இப்படியான மர்ம வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.